ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பழமொழி வந்து சட்டியில் இருந்தால்தான் அகப்பைக்கு வரும். ஸோ இதுக்கான அர்த்தம் உங்களை யாருக்காவது தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று ஆடத் தெரியாதவள் திருக்கோணல் என்றாளாம் அப்படின்றதுக்கான அர்த்தம் சொல்லியிருந்தேன். அது உங்களில் எத்தனை பேர் சரியாக நினச்சிங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என் பொண்ணோட லஞ்ச் பாக்ஸுக்கு தயிர் சாதமும் கீரை முருங்கைக்கீரை பொரியலும் கொடுத்து விட்டுருந்தேன். தயிர் சாதம் ஆல்வேஸ் அவங்களோட ஃபேவரட். முருங்கைக்கீரை வந்து ரொம்ப பொதுவாகவே கீரைகளில் அதிகமான இரும்பு சத்து இருக்குது. முருங்கைக்கீரையை வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அடிக்கடி உணவில் பிள்ளைகளுக்கு வந்து ஏதாவது ஒரு கீரை சேர்த்துட்டே இருங்க. அவங்களுக்கு அது அப்படி சாப்பிட பிடிக்கலனா வேறு என்ன மாதிரி செஞ்சால் சாப்பிட பிடிக்குமோ அந்த மாதிரி கீரைகளை அவங்களோட உணவில் சேர்த்துட்டே இருங்க. அப்புறம் ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு வந்து ஆப்பிள் கொடுத்து விட்டேங்க. ஸோ ஆப்பிளும் வந்து குழந்தைங்களோட ஃபேவரட். ஆப்பிள் வந்து எனக்கு ஒரு நீங்கள் ஒரு இது கொடுக்கணும், ஆப்பிள் கருக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்கிறதுன்னு ஏதாவது ஐடியா இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு லஞ்ச் பாக்ஸ் வீடியோவில் பார்ப்போம்.